கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானமும் அவருடைய கிருபையும் நமக்கு அளவில்லாமல் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நமக்கு நிலைத்திருக்கணும்னா சத்தியமும் கிருபையும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். ஹல்லேலூயா. அப்ப சத்தியத்தை நாம் நேசிக்க வேண்டும். சத்தியம் என்னன்றதை நாம் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும். சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்ப கிருபை நம்மை வந்து அடையும். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை இருந்தா போதும் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த கற்பனைகள், கட்டளைகள், நியாய பிரமாணங்கள், மோசே மூலமாக நமக்கு கொடுத்த வார்த்தைகளை நாம் சற்று தியானிக்கும்படியாய், இது எவ்வளவு ஒரு தேவையானது என்பதை உணர்ந்து கொள்ளும் வண்ணமாய் இந்த நாளில் இந்த வீடியோ பார்க்குறவங்களை தேவையில்லை, எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி தயவு பண்ணி போயிடாதீங்க. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக இதை நீங்க கேட்கணும். இது அந்த உபாகமம் ஆறுல தேவன் கர்த்தர் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை, அவர் சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கணும். கொஞ்ச நேரம் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ வீடுகளில் பார்த்தீங்கன்னா, வாசல்ல இருந்து, செவத்துல இருந்து, நம்ம பீரோல இருந்து, ஏன் ஃப்ரிட்ஜில் இருந்து, கிச்சன் செவர்ல இருந்து எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்றோம்? வசனத்தை ஒட்டி வைக்கிறோம். ஏன்? வீடியோக்குள்ள போனா தெரியும். பாப்போமா? சங்கீதம் சாரி உபாகமம் ஆறு. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதுனாலே உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படி நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்திலே கை கொள்வதற்காக உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளும் கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. எவைகள்? அவர் சொன்னார் இல்லையா, அது எல்லாம் அது என்னன்னு சொல்றாரு பாருங்க. இஸ்ரவேலே, நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. இஸ்ரவேலே கேள், கர்த்தருடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் தன் முழு இருதயத்தோடும், முக்கியமான ஒரு சத்தியம், முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இந்த தேவன் கொடுத்த இந்த வார்த்தையை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார்.
ஏன்னா பிதா, குமாரன், பரிசுத்தாவி எல்லாமே ஒன்று தானே, மூணுமே ஒன்று தான், தனித்தனி இல்லை. அப்போ புதிய புதிய ஏற்பாட்டிலும் இதுதான் வருகிறது. முதல் கற்பனை என்ன? உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை, இது ரொம்ப முக்கியம், இப்ப கவனிங்க. உன் இருதயத்தில் இருக்க கடவுது. இப்ப நம்மளாம் எங்க எழுதி வைக்கிறோம்? ஃப்ரிட்ஜில், டிவி அந்த ஸ்டாண்டில், அலமாரியில, செவத்துல, நிலைவாசல்கள்ல எழுதி வைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்தில் எழுதுவாயாக, உன் இருதயத்தில் எழுதுவாயாக. சத்தியத்தை இருதயத்துல இருத்தா பிசாசு நம்மளை தொட முடியாது. சத்தியம் இது. யார் இருதயத்துக்குள்ள ஆண்டவருடைய சத்தியங்கள் எழுதப்பட்டு அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு ஆத்துமாவை, ஒரு சரீரத்தை பிசாசு தொட முடியாது. அதான் இருதயத்துல எழுத சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அப்பா அவர் சொல்றாரு, அவர் சொல்லியிருக்கிறாரு, அவையை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. நம்ம பிள்ளைங்களுக்கு யோனா கதை, மோசே கதை, அதுக்கப்புறம் நோவா கதை, இது எல்லாவற்றையும் யார் சொல்லுவா? பாட்டி தான் சொல்லுவாங்க. அம்மாமார்களுக்கு சொல்ல நேரமும் இருக்காது, அம்மாமார்களுக்கு தெரியாது. பாட்டி இருந்தால் கதை சொல்லுவாங்க. அதனால தானே பாட்டி சொன்ன கதைன்னே வருது. பெற்றோர் அதுல பாட்டின்னு சொல்லல பிரியமானவர்களே, வார்த்தைகளை உற்று கவனிக்க வேண்டும். நீ உன் பிள்ளைகளுக்கு, நீ பெத்த உன் குமாரன் குமாரத்திக்கு, நீ உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, சும்மா இல்லை, கருத்தாய் போதித்து. பாடத்தை எவ்வளவு கருத்தா படிக்க சொல்லி மண்டையில கொட்டுறோம். ம் வாய்ப்பாடை தப்பா சொன்னா ஓங்கி ஓங்கி மண்டையில கொட்டுறது. ஸ்பெல்லிங் தப்பா எழுதுனா கருத்தாய், ஏய் நாலு தடவை எழுது, அஞ்சு தடவை எழுதுன்றோம்ல. வசனத்தை அதுபோல் கற்றுக் கொடுக்கிறோமா? தப்பு தப்பா சொன்னா சரி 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 போய் அடுத்ததை படின்னு சொல்லிடுறோமா? அந்த வசனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி கொடுக்கிறோமா? அதற்கு கீழ்ப்படிய கற்றுக் கொடுக்கிறோமா? இதுதான் முக்கியம். கருத்தாய் போதித்து. இனி இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பெற்றோரும் உங்கள் பிள்ளைகளுக்கு வேதத்தை, தேவனுடைய வசனத்தை, சத்தியத்தை கருத்தாய் போதிக்க வேண்டும். சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொரு கட்டளைகளும் கற்பனைகளும் நியாய பிரமாணங்களையும் சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்து வளர்த்த பிள்ளை வளர்ற காலத்துல தப்பு பண்ண மாட்டான், காதலிக்க மாட்டான், கொலை செய்ய மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், திருட மாட்டான், பெற்றோரை பார்த்து கேவலமா பேச மாட்டான். இள வயது முதற்கொண்டே உன் பிள்ளைகள் அம்மா என்று சொல்ல ஆரம்பிக்கும் போதே அல்லேலுயா என்று சொல்லி அவர்களை நாம் பழக்கி, அவர்களுக்கு சத்தியத்தை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுது பிசாசு அவர்களை ஆளுகை செய்ய முடியாது. அதுதான் எப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா? உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போது, படுக்கிற போது, வெளியில போகும்போது, எழுந்திருக்கும் போது, எல்லா நேரமும் நீ இதை குறித்து பேசி. எப்ப பாரு பைபிளை பத்தி தான் பிள்ளைங்கிட்ட பேசணுமா, எப்ப பாரு இதைத்தான் பேசணுமா, வசனங்களை. அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டி கொண்டு இருப்பாயாக. நான் இப்ப கூட சிலர் வந்து கையில கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு, அது எதுக்கு கட்டுறாங்கன்னு தெரியல. அவங்க கையில ஒரு அடையாளமா கட்டியிருக்காங்க. நம் தேவன் சொல்றாரு, நம்ம வசனங்களை கையில அடையாளமா கட்டிக்கணுமா. அது மாத்திரம் இல்ல, அவைகளை உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியா இருக்கு. இப்ப இதை போட்ட உடனே நம்ம கண்ணுக்கு நடுவுல அதுக்கு தெரியும், ஞாபகமா பாத்துக்கிறோம். வசனத்தை ஏன் ஒட்டி வச்சுக்கிறோம்? அப்பப்ப பாக்குறோம் தானே. அப்ப கையில அது ஞாபகக்குறியா இருக்கும். அதை கட்டி வச்சிருக்கும் போது நாம் அதை என்ன செய்வோம்? கண்கள்ல ஞாபகமா அதை நம்ம பார்த்துக்கிடுவோம். அது மாத்திரம் இல்ல, அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும், அதான் நம்ம எழுதி வச்சிருக்கோம், உன் அவைகளை உன் நீ உன் வீட்டு நிலைகளில் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. எழுது. ஆண்டவர் கொடுத்த கற்பனைகள், கட்டளைகள், நியாய பிரமாணங்களை எழுது. உன் வீட்டு வாசல்ல எழுது. அதுதான் போர்டு வச்சிருக்குது. ஆனாலும் நம்ம நிறைய போர்டு என்ன வச்சிருக்கோம்னா, ஆண்டவர் சத்தியத்தெல்லாம் வச்சிருக்க மாட்டோம். கர்த்தர் இந்த வீட்டை தலைவனா இருப்பா, கர்த்தர் ஆசீர்வதிப்பார், ஜீசஸ் அப்படின்னு சில காரியங்களை வச்சிருப்போம். ஆனால் வசனங்களை நாம் எழுத வேண்டுமா? அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் வாசல்களிலும் எழுதி, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பிரவேசிக்க பண்ணும்போதும் நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நீர்ப்பாய்ச்சான சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ கட்டாமல் வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவத்தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போதும் நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பிரியமானவர்களே, இது எதுக்கு சொல்லுதுன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், வீடை கட்டுறதுல டகால்னு பேங்க்ல லோனை போட்டு என்ன பண்றோம், ஒரு பெரிய வீடை புக் பண்ணி அது எப்படி என்ன சொல்றது, பொருள்லாம் அப்படியே இருக்கிறதுல, அதாவது சோஃபா, டிவி செட்டு, அது இது எல்லாம் செட்டோட வீட்டோடயே கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு வீட்டை நம்ம கிடச்சி போனோம்னா இதில் வருது பாருங்க, நம்ம வே நமக்கு வேலையே செய்யலை, நம்ம கட்டவே இல்லை அந்த வீட்டை, நம்ம அந்த சாமான்லாம் வாங்கி வைக்கலை, நம்ம நட்டாத வீடு, நம்ம என்னமே பண்ணல, நீர் பாய்ச்சி தண்ணி எல்லாம் நம்ம கிணறுலாம் தோண்டலை, தானாக வந்துருச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது, இன்ஸ்டன்ட் ரெடி. அப்படி அந்த வீட்டுக்குள் நீ குடி போகும்போது, இதுவரையிலும் நான் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தனே, ஒரு சின்ன வீட்டில் ஒண்டி குடுத்தனத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தனே, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், கர்த்தர் என்னை இவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறாரேன்னு பாலும் தேனும் ஓடுகின்ற உன்னுடைய அந்த இடத்துக்குள்ள நீ போன பிறகு கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. இதுதான் கர்த்தருடைய சத்தம். கர்த்தருடைய சத்தம் இதுதான். கர்த்தரை மறவாதபடி நாம் எச்சரிக்கையா இருக்கணுமா. அப்ப என்ன செய்யணும்? இதை மறக்க கூடாது. இதை டெய்லி வாசிக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். எப்பயுமே வசனங்களை நாம் இருதயத்தில் பதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடணும். அந்த காலத்துல நாமத்தை கொண்டு ஆணையிடுன்னு இருக்காங்க. ஆண்டவர் நீ ஆணையிடாதன்ட்டார் இயேசு கிறிஸ்து. அப்போ என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு பயந்து அவர் ஒருவருக்கே ஆராதனை. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, குழந்தை முதற் குழந்தையிலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நாம் கற்றுக் கொடுத்து விட்டுட்டால் பிள்ளைங்கள் வாழ்க்கை குறித்து பெற்றோராகிய நாம் பயப்பட தேவையில்லை. இன்னைக்கு நமக்கு ஏன் பயமா இருக்கு? பிள்ளைங்களை பார்த்தோன்னே சொல்றோம், எனக்கு பயமா இருக்கு, ஐயோ என் பையன் வாழ்க்கை என்ன ஆகுமோ, படிக்க மாட்டேங்கிறானே, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, சர்ச்சுக்கு வர மாட்டேன்றான், பைபிள் படிக்க மாட்டேன்றான், எதிர்த்து எதிர்த்து பேசுறான், சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன்றான், அவன் என்ன செய்யறான், என்ன எங்க போறான்னே தெரியல, காலையில போனான்னா அவன் சாயந்தரம் வர்றான், அவன் கூட யார் இருக்கா என்ன ஏது ஒன்றும் தெரியல, கேட்டா கோவப்படுறான், சாப்பிட மாட்டேங்கிறான். நம்ம இப்படியெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுவதற்கு நாம் சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டால் போதும். ஐந்து வயதுக்குள்ள பிள்ளைங்களை உருவாக்கிட்டோம்னா போதும். பிரியமானவர்களே, சாமுவேலை கொண்டுட்டு போய் பால் மு முளை மறக்கடிச்ச உடனே, பால் குடி மறந்த உடனே கொண்டு போய் அந்த குழந்தைய கொண்டே ஆலயத்துல விட்டுட்டான். அதனாலதான் அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியா வந்தது. ஒருவேளை அவ வீட்டிலே வச்சிருந்த ஒரு பத்து பதினஞ்சு வயசுல கொண்டே அந்த பிள்ளைய விட்டா திரும்பி வந்திருக்கும். ஏன்னா அது வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. அதுக்கு என்ன ஏதுன்னு தெரியல. அந்த வயதுல கொண்டு போய் விட்ட உடனே அது தேவ சமூகத்திலேயே இருந்ததுனால அங்கேயே ஒரு ஊழியம் பண்ணி அது பெரிய ஒரு தீர்க்கதரிசியாய் மாறிற்று. நம் பிள்ளைகளையும் நாம் இப்படி வளர்க்கும் போது, எப்படி வளர்க்கும் போது, கர்த்தருடைய வசனங்களை கற்றுக் கொடுப்பது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பயப்படும்படி நாம் அவர்களை வளர்க்கும் போது நம் பிள்ளைகளை குறித்த பயம் நமக்கு தேவையில்லை. தைரியமா இருக்கலாம். எப்படி அந்த சாத்ராக் மேஷாக் நெபகோத்து மூணு பேரும் அக்னி சூளையில நீ இந்த தெய்வத்தை கும்பிடல, இந்த பொற்சிலையை வணங்கலைன்னா உன்னை போடுவேன்னு சொல்லும் போது கூட அவங்க எவ்வளவு தைரியமா, நீங்க போட்டு போடுங்க, எங்க ஆண்டவர் எங்களை காப்பாத்துவார், என் தேவன் எங்களை காப்பாற்ற விட்டாட்டாலும் காப்பாத்தலைன்னு காப்பாற்றாமல் போனாலும் நாங்கள் இதை தொழுது கொள்வதில்லை என்று எவ்வளவு தைரியமாக இருந்தார்களோ அதுபோல கர்த்தருக்கு வைராக்கியமாய் அவர்கள் வாழ்வார்கள். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த அவங்களோட ஒரு முடி கூட கருகலையில, சாத்தான் அவங்களோட ஒரு முடியை கூட அவனால தொட முடியாது பிரியமானவர்களே. ஏன்னா அவன் ஆண்டவருடைய கரத்துக்குள்ள இருக்கான். அவன் இருதயம் முழுவதும் வசனங்களினால் நிரம்பி இருக்கிறது, சத்தியத்தினால நிரம்பி இருக்கிறது. அவனை பிசாசு தொட முடியாது. கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறான். அவன் உண்மை உள்ளவனா இருப்பான், சத்தியத்தின்படி நடப்பான். அவனை பிசாசு தொட முடியாது. நாம் பிள்ளைங்களை உலகத்துல வாழ வாழ பழக்கி விட்டு டிவி, செல்லு, சினிமா, நாடகம், உலகத்தை உலகத்தின் மாயைக்குள்ள நம்ம வளர்த்துட்டு, வாலிபன் நான் உடனே என் பிள்ளை வரலையே, கீழ்ப்படியலையே, என் பிள்ளைக்கு கர்த்தருக்கு பயப்படலையேன்னு அர்த்தமே இல்லை பிரியமானவர்களே. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, இதை உன் பிள்ளைக்கு நீ படுக்கும் போதும் கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், வெளியே போகும்போதும் நீ அதையே பேசுன்றார். படுத்து கொள்ளும் போதும், எழுந்திருக்கும் போதும், படுக்கும்போது thanks சொல்லி படுப்பா, எந்திரிக்கும் போது ஆண்டவரை துதிப்பா. இப்படி பிள்ளைகளுக்கு நாம் கருத்தாய் சத்தியத்தை போதித்து நாம் பிள்ளைங்கள் கர்த்தருக்கு பயப்படும்படி நாம் வளர்க்கும் போது நாம் பிள்ளைங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நமக்கே அப்ப அது தெரியல, இந்த மாதிரி ஒரு சத்தியம் இருக்குன்றது நமக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா நம்ம அப்படி வளர்த்துருப்போம். இன்றைக்கும் இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்க பிள்ளைங்களை நீங்க படி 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 படின்னு நீங்க பாடத்தை புகட்டுவதை விட்டுவிட்டு சத்தியத்தை படிப்பதற்கும் சத்தியத்துக்கு பயப்படு தேவனுக்கு பயப்படுவதற்கும் கற்றுக் கொடுங்கள் பிரியமானவர்களே. இதற்கு முதலிடம் கொடுங்கள். அவன் படிக்க ஒரு மணி நேரம் உட்காரானா ரெண்டு வசனத்தை வாசித்துட்டு உட்காரட்டும், ஒரு வசனம் மனப்பாடம் பண்ணிட்டு அவன் பாடத்தை படிக்கட்டும். அப்படி பழக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு வசனம்னா முப்பது நாளைக்கு முப்பது வசனம் இது அசால்ட்டாக படிச்சுட்டு போயிடுவான். ஆனால் என்னைக்குனாலும் போட்டிக்காக மட்டும் வசனம் படிக்க வைக்காதீங்க. சிலர் வந்து பிள்ளைகளுக்கு டெய்லி வசனம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சர்ச்சில் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு வசனம் சொல்லி கொடுத்தா ப்ரைஸும்பாங்கல்ல, அப்போ விழுந்து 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 வசனத்தை சொல்லி கொடுத்து ப்ரைஸ் வாங்குறதில்ல, சந்தோஷப்படுவாங்க. இல்லை, இப்படி நீங்கள் சொல்லி கொடுத்தால் அவங்க நித்திய ஜீவனுக்குள்ள போய் ஜீவ கிரீடத்தையே வாங்கிடுவாங்க. இந்த உலகத்து கிரீடம் என்ன, இந்த உலகத்து பிரைஸ் எல்லாம் அற்பம். ஆனால் அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு ஜீவ கிரீடத்தை உங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்கள் பிள்ளைகளுக்கு வசனத்தை கருத்தாய் போதித்து அவர்கள் வீட்டில் உட்காரும் போதும், வழியில் போகும்போதும், படுத்து கொள்ளும் போதும், எழுந்திருக்கும் போதும் இதை குறித்து கருத்தாய் போதியுங்கள்.
போதும் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சத்தத்தை நாம் கேட்டிருக்கிறோம். இந்த சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நம் பிள்ளைகளை இப்படி வளர்க்க நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? இது என்ன பெரிய இது, நம்ம சொன்னா யார் கேட்க போறா? இல்லை, ஜெபத்தோடு உட்காருங்கள். இப்ப என் பிள்ளை பத்து வயசு ஆயிட்டானே எப்படி சொல்லிக் கொடுக்கறது? பரவாயில்ல, ஜெபிங்க. ஆண்டவரே உம்மோட சத்தம் கேட்கணும்ப்பா, உமக்கு பயப்படுற இருதயத்தை தாங்க. ஒரு தாய் ஜெபிக்க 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 அந்த பிள்ளை ஒரு கல் எப்படி செதுக்க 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 அது சிலையாய் மாறுமோ, அதுபோல் ஒரு தாய் ஜெபிக்க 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 பைத்தியக்கார பிள்ளை ஞானமுள்ள பிள்ளையாய் மாறும், அசுத்தமுள்ள பிள்ளை பரிசுத்தமுள்ள பிள்ளையாய் மாறும். இது உண்மை. கர்த்தர் அழகாய் மாற்றுவார். நம் நம்ம பண்ண வேண்டியது கடமை. பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடு, கருத்தாய் போதிக்க வேண்டியது நம் கடமை. பிரியமானவர்களே, நாம் கருத்தாய் போதிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? இன்னொரு நாள் மற்ற நாள் இன்னொரு சத்தம் வரும். தேவன் இன்னும் என்ன சொல்கிறார் என்பதை குறித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தத்தை தவறாம கேளுங்க பிரியமானவர்களே. இது நம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, நம் ஆத்துமாவுக்கு இது போஜனம். நம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும், நம் ஆத்துமாவை கெட்டு போக விடாது. நம் பிள்ளைகள் ஆத்துமாவுக்கு இது ஆறுதலாய் பலனாய் ஜீவனாய் இருக்கும் பிரியமானவர்களே. அதனால இந்த சத்தியமா அந்த கர்த்தரின் சத்தம்னு வர்ற ஒரு வீடியோவை கூட தவற விடாதீங்க. இது கர்த்தரோட சித்தத்தின்படி போடுறதுதான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. நாம் மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Live ப்ரோக்ராம் போட்டு அநேகம் இருக்குது. நீங்கள் லைனில் போய் நீங்கள் அடுத்த Live ல போயிட்டு ஒதுக்கி அந்த வீடியோவில் நீங்கள் அப்படியே நீங்கள் இணைந்து நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். God bless you.